அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தெய்வீக ஆற்றல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் வருகின்ற பதினேழு, அதாவது ஜூலை பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆடி முதல் நாள் புதன்கிழமை வருகிறது. ஆடி முதல் நாள் அன்று நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதோடு அம்மனை நம் வீட்டிற்கு அன்று எப்படி வரவழைப்பது, குலதெய்வ வழிபாடு எப்படி செய்வது என்பதனை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைத்து தமிழ் மாதங்களுமே சிறப்பு வாய்ந்த மாதங்கள் தான். அதில் முக்கியமாக பார்த்தோம்னா ஆடி மாதம். ஆடி மாதம் அம்மனுக்கு மிகவும் உகந்த மாதமாக சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடுமே அது உடனே பலனளிக்கும் என்று சொல்லப்படுது. இந்த வருடம் ஆடி மாதம் ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமை வளர்பிறையில் வருகிறது. இந்த வளர்பிறையில் வரக்கூடிய ஆடி முதல் நாள் அன்று நாம் அம்மனை வழிபட்டும் குலதெய்வத்தை வழிபட்டும் வந்தால், வழிபடும் போது தெய்வங்கள் நமக்கு எப்பொழுதுமே துணையாக இருக்கும். ஆடி மாதத்தில்தான் தேவர்கள் வந்து இறைவனை வழிபடக்கூடிய மாதம். அந்த மாதத்தில் எந்த ஒரு விசேஷங்களும் சுப நிகழ்ச்சிகளும் செய்ய மாட்டார்கள். தெய்வங்களுக்காக ஒதுக்கப்பட்ட மாதம்தான் ஆடி மாதம். அதனால் எந்த ஒரு நல்ல நிகழ்ச்சிகளும் அந்த மாதத்தில் செய்ய மாட்டார்கள். ஆடி மாதம் பிறந்தாலே காற்றோட வேகம் அதிகமாக இருக்கும். காற்று வேகமாக வீசும். காற்றின் மூலம் சில நோய்கள், நோய் தொற்றுகள் பரவ ஆரம்பிக்கும். அந்த காற்றின் மூலம் நோய்கள் வர ஆரம்பிக்கும். அதனால்தான் ஆடி மாதத்தில் நாம் வீடுகளில் வேப்பிலை சொருவி வைப்போம். அப்படி இல்லைன்னா வேப்பிலை மாலை மாவிலை சேர்த்து கட்டி வீட்டில் தோரணமாக தொங்க விடுவோம். அந்த ஆடி மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா அம்மன் கோவில்களில் கூழ் ஊற்றுறது, அன்னதானம் கொடுக்கறது என்று ரொம்ப சிறப்பாக விசேஷமாக நடக்கும். அதே போல் பால் குடம் எடுக்கிறது, தீ மிதிக்கிறது, அம்மனுக்கு உரிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமைந்துள்ளது. ஆடி மாதத்தில் நம் வீட்டிற்கு அம்மனையும் குலதெய்வத்தையும் எப்படி வரவேற்பது அப்படின்னா, ஆடி மாதம் பிறப்பதற்கு முதல் நாளே, அதாவது ஆணி முப்பத்தி ரெண்டாம் தேதியே நம்ம வீட்டை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிக்கணும். ஆடி முதல் நாள் அன்று அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு அதன் பிறகு நம்ம வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்யணும். உங்களால் முடிந்த அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ சிம்பிளாக செஞ்சாலும் சரிங்க. ஆனால் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றி வைக்கணும். உங்களால் பூஜை என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செஞ்சாலே போதும். அப்படி இல்லைன்னா ஒரு தீபம் ஏற்றி வைத்து வேப்பிலை கொழுந்து வைத்தாலே போதுமானது. இப்போ அம்மனை வரவேற்பதற்கு கலச சொம்பு வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வாழை இலையில் பச்சரிசி கொஞ்சமாக நிரப்பிக்கோங்க. அந்த வாழை இலை மேலே ஒரு சொம்பு, அதாவது பித்தளை சொம்பு அல்லது வெண்கல சொம்பாக இருக்கலாம். சில்வர் சொம்பு, எவர் சில்வர் சொம்பு பயன்படுத்தாதீங்க.
அதனால் பித்தளை சொம்பு அல்லது வெண்கல சொம்பு அதை பயன்படுத்திக்கோங்க. அந்த சொம்பில் தண்ணி நிறையா ஊற்றி அதில் சிறிதளவு மஞ்சள் கலந்துக்கோங்க. அதில் சிறிதளவு மஞ்சள் கலந்து பச்சை கற்பூரம் சிறிதளவு அதில் போட்டுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அந்த தண்ணியில் போட்டுட்டு ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. அதன் மேலே வேப்பிலை கொத்து ஒரு ஐந்து அல்லது ஏழு கொத்து ஒற்றைப்படையில் வச்சுக்கோங்க. அதே போல் மாவிலை கிடைத்தால் மாவிலையும் நீங்கள் வச்சுக்கலாம். மாவிலை வச்சுட்டு மஞ்சள் நூல் உங்களுக்கு அந்த கலச சொம்பில் சுத்த தெரியும் அப்படின்னா சுற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சள் நூலை வந்து நீங்கள் அந்த வேப்பிலை மேலே ஒரு மூணு நூல் அஞ்சு நூல் இப்படி கட் பண்ணி அதில் போட்டுருங்க. அந்த மேலே வச்சுருங்க. இப்படி வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்துட்டு அகல் விளக்கோ அல்லது காமாட்சி அம்மன் விளக்கோ ஏற்றி வச்சுட்டு நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கோங்க. நீங்கள் அம்மனை வேண்டிக்கிட்டு அந்த மாதம் முழுவதுமே இந்த கலச சொம்புல நீங்கள் இதே போல் செய்யலாங்க. கலச சொம்பு வச்சிட்டிங்க. இதை மூன்றாவது நாள் எடுத்து அந்த இலையை தூக்கி போட்டுருங்க. பச்சரிசியை அடுத்த தடவை பயன்படுத்தும் போது நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அப்படியே வச்சுருங்க. அந்த சொம்பில் உள்ள காயின்ஸை எடுத்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. பூஜை சாமான் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். எலுமிச்சம்பழத்தை நல்லா தொடச்சிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. இந்த எலுமிச்சம்பழம் மூன்று நாள் அப்படியே இருந்துச்சு. தெய்வத்தோட அனுகிரகம் முழுமையும் அந்த தண்ணிக்குள்ளே இறங்கியிருக்கும். அதில் வந்து நேர்மறை ஆற்றல் நிறைய இருக்கும் அந்த பழத்தில். அந்த பழத்தை எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு துணியில் கட்டி உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு நேராக கூட நீங்கள் கட்டிக்கலாம். எந்த ஒரு தீய சக்திகளுமே உள்ளே வராது, அது தடுத்துரும். தண்ணியையும் அந்த வேப்பிலை மாவிலையை கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த நூலை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கையில் கூட கட்டிக்கலாம். அம்மனையும் குலதெய்வத்தையும் மனமுருகி வேண்டி நல்ல ஒரு பிரார்த்தனை வைங்க. உங்களோட வேண்டுதல் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இதே போல் அம்மனையும் குலதெய்வத்தையும் உங்கள் வீட்டுக்கு வரவழைங்க. ஆடி மாதம் முழுவதுமே அம்மன் கோவிலில் மிக சிறப்பாக இருக்கும். உங்களால் அம்மன் கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாட்களுமே அம்மன் கோவில் திறந்து தான் இருக்கும். அங்கே நீங்கள் போய் அம்மனை மனசார வேண்டிக்கிட்டு வாங்க. ஏதாவது ஒரு விஷயங்கள் தடைப்பட்டு நின்றுருந்ததுன்னா அது தடையில்லாமல் நடக்கிறதுக்காக நீங்கள் அம்மன் கோவிலுக்கு சென்று ஆடி மாதத்தில் வேண்டிக்கிட்டீங்கன்னா அந்த காரியம் தடையில்லாமல் செயல்பட ஆரம்பிக்கும், அது நிறைவேறும். இதே போல் நீங்கள் செய்யலாம். ஆடி மாதத்தில் மறக்காமல் இந்த விஷயத்தை செய்யுங்க. அடுத்தது ஆடி மாதத்தில் முதல் நாள் அன்று நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று ஆடி முதல் நாள் நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் உங்களுக்கு செல்வத்தையும் பணத்தையும் தரணும். அப்போது நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் எது அப்படின்னா கல்லுப்பு வாங்குங்க. ஒரு பாக்கெட் நிறைய இருந்தாலும் பரவாயில்ல, அன்னைக்கு கல்லுப்பு வாங்குங்க. அடுத்தது ஏலக்காய், ஒரு பத்து ரூபாய்க்காவது ஏலக்காய் வாங்கி உங்கள் வீட்டில் அன்னைக்கு வைங்க. இனிப்பான பொருள் வெல்லம் அல்லது சர்க்கரை, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கி வைத்தாலே போதுங்க. அந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு செல்வ செழிப்புடன் இருக்கும். ஆடி மாதத்தில் இந்த மூன்று பொருட்களையும் உங்கள் வீட்டில் வாங்கி பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய யூஸுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் உள்ளதை நீங்கள் கட்டாயம் செஞ்சு பாருங்கள்.
செல்வ செழிப்பும் பணவரவும் அதிகரிப்பது உங்களுக்கே நன்றாக தெரியும்.
ஆடி முதல் நாள் அன்று கலச சொம்பு வைத்து அம்மனையும் குலதெய்வத்தையும் நம் வீட்டிற்கு வரவழைக்கலாம். அதே போல் அன்று வாங்க வேண்டிய பொருட்களும் மூன்று வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு சிறப்பான பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.